ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? எப்போவுமே ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, Overthinking அப்படின்னா என்ன, அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், அதனால நமக்கு என்ன ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்றத பற்றி தான் சில தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஓவர் திங்கிங்னு ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்து அதை ஃபீல் பண்ணி முடிச்ச அப்புறம் வெளியே வந்தோடனே நம்ம யோசிக்கிற ஃபஸ்ட்டு விஷயம், எவன்டா இந்த ஃபீலிங்கை கண்டுபிடிச்சது அப்படின்றது தான். அதுக்கான ஆன்சர் இதோ. நம்ம பிரெயினில் ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதுதான் நம்ம மனசில் ஆசைகள், ரசனைகள், சிந்தனைகள் உருவாகிறதுக்கும் அதை கட்டுப்படுத்துறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆஹா, இப்போ ஆன்சர் கிடச்சிருச்சா? சரி, நமக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ தாட்ஸ் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 70,000 தாட்ஸுக்கு மேலே ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாட்ஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி நினச்சாலும் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த தாட்ஸை நம்ம சரியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறத ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் ஒரு தாட்டில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம் தாட், அதில் எவ்வளோ நேரம் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, எப்படியெல்லாம் அந்த தாட்ஸை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மூவ் பண்ணுறீங்க அப்படின்றது தாங்க உங்களுக்கு கையில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க, அந்த எக்ஸாம் பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அந்த எக்ஸாமில் நீங்கள் வந்துட்டு நான் இப்படி எழுதியிருக்கலாமோ, இல்லை அப்படி எழுதியிருக்கலாமோ, இல்லை இப்படி படிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சாலோ, இல்லை ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சாலோ, அதுக்கு பேர் தாங்க Overthinking. அதில் உங்களோட கண்ட்ரோல் பண்ண முடியிற விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் எக்ஸாம் தாட்டே வச்சுப்போமே, நான் சூப்பராக எக்ஸாம் எழுதிட்டேன், முடிஞ்சது அவ்வளோதான், ரிசல்ட்ஸ் வரப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சா Overthinking அங்கே கட் ஆகிடுங்க. ஸோ இதுதான் Overthinking and அதை கட் பண்ணுறதுக்கான ஒரு டிஃப்ரென்சியேஷன். ஸோ இதை எப்படி கட் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, நான் நிறைய யோசிச்சுட்டே போகிறேனேங்க, அதில் தப்பு என்ன இருக்குது, நான் நிறையவே யோசிக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மிக மிக தவறுங்க. ஏன் அப்படின்னா Overthinking அப்படின்றது ஒரு தவறான விஷயம். நம்ம ஒரு Overthinking பர்சனாக இருந்தால் நமக்கு எப்போவுமே பிரச்சனைகள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம நெகட்டிவிட்டியை தான் தேடுவோம், எப்போவுமே குறை சொல்லிட்டே இருப்போம். அண்ட் இது இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இல்லைனா கூட ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இது வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிப்ரெஷனுக்குள்ளே போகலாம், ஆங்ஸைட்டி வரலாம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம Overthinking பண்ணுறதுக்கு நிறைய காரணம் இருக்கலாங்க. அதில் ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா பயம்தான். ஃப்யூச்சர் பற்றின பயம், இல்லை நம்ம பாஸ்டில் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற பயம். இதுதான் நம்ம Overthinking பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம். சரிங்க, எனக்கு இப்போ ஓவர் திங்கிங்கில் தான் நான் இருக்கேனா அப்படின்றத செல்ஃபாக நான் எப்படிங்க நினச்சி பார்க்குறது அப்படின்னா, சிம்டம்ஸ்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடே இருக்காது. ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதாவது பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஜோக்கே சொன்னாலும் அதுக்கு வந்து நம்ம ரியாக்ட் பண்ணுறது ரொம்ப நேரம் கழிச்சு ரியாக்ட் பண்ணுவோம், இல்லை ரியாக்டே பண்ண மாட்டோம். நம்ம பக்கத்தில் வேற ஒரு விஷயங்கள் வேற ஒரு இடத்துல இருந்தாலும் நம்ம மட்டும் ஒரு தனி உலகத்தில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். எதை பார்த்தாலும் ஒரு வெறுப்பான தன்மை வந்து நமக்கு ஃபீல் ஆகும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு இருக்கவே இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தோ சில வழிகள் வந்து சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு திங் வந்து டிஸ்ட்ராக்ட் your self. நீங்கள் எப்போல்லாம் ஒரு விஷயத்தை பற்றி டீப்பாக யோசிக்கிறீங்களோ அப்போ உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்டுக்கோங்க. இது இப்போ இம்பார்ட்டண்ட்டா, இந்த யோசனையோட ரிசல்ட்டாக எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது உங்கள் கான்ஷியஸ் அதுக்கு பதில் சொல்லும். இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ இம்பார்ட்டண்ட் இல்லை, நீங்கள் வேற ஏதாவது யோசிங்கன்னு சொல்லி சொல்லும். ஸோ அந்த தாட்லேருந்து, அந்த ஓவர் திங்கிங்லேருந்து நீங்கள் இமீடியட்டாக வெளியே வந்துடலாம், ஈஸியாக டைவெர்ட் ஆகிடுவீங்க. செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் அடிகேட். நமக்கு ரொம்ப திங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஸ்பாயில் ஆகிறது தூக்கம்தான். இதை வைஸ் வாசாகவும் சொல்லலாம். தூக்கம் இல்லாததுனால தாங்க நான் ஓவர் திங்க் பண்ணுறேன் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ உங்களோட ஸ்லீப் பேட்டர்னை கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டான லெவல் ஆஃப் ஸ்லீப்பை வந்துட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் அ டைம் ஃப்ரேம். எந்த ஒரு விஷயம் நீங்கள் எடுத்தாலும் அதில் வந்து ஒரு டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போது டெட்லைன்குள்ளே முடிக்கணுன்ற அர்ஜு உங்களை அன்வான்டாக வேறு எதுவும் யோசிக்க வைக்காது. அண்ட் டைம் லிமிட்னு மைண்டு ஃபிக்ஸ் ஆனதும் அந்த டைமுக்கு அப்புறம் நீங்கள் வேற ஒரு விஷயத்துக்கு ஈஸியாக டைவெர்ட் ஆகிடுவீங்க. ஃபோர்த் விஷயம் என்னென்னா மெடிடேஷன். இது ரொம்பவே ப்ரூவன் டெக்னிக்னு சொல்லலாம். பட் நிறைய நேரம் என்னால் மெடிடேட் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நானும் கேட்டிருக்கேன். பட் ஒரு டேயில் 5 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. இது உங்களோட ஃபோக்கஸ் லெவலை அதிகம் பண்ணும். ஸோ ஓவர் திங்கிங்கும் வராது, தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸும் உங்களுக்கு வராது. உங்களோட தாட் கரெக்டான ப்ராசஸில் இயங்கும். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸை பற்றி யோசிக்காதீங்க. நிறைய பேர் ஓவர் திங்கிங் பண்ணுறதுக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். மேபி அது வந்துட்டு லைஃப்பில் இருக்கலாம், ஒர்க்கில் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பற்றி நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட திங்கிங் நெகட்டிவாக தான் போகும். நீங்கள் பண்ணுற வேலையை கரெக்டாக பண்ணுங்கள், ஃபோக்கஸ்டாக பண்ணுங்கள். ரிசல்ட்ஸ் கடைசியில் தானங்க வரப்போகுது, அதை பற்றி கடைசியில் யோசிப்போம். So do think, don't think about the results. Finally positive thinking. எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதில் பாசிட்டிவிட்டியை தேடிக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் தேடும் போது அதில் இருக்க நெகட்டிவ் விஷயம் உங்களை விட்டு மறையும், கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அப்போது ஓவர் திங்கிங் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். உங்களுக்கு நெகட்டிவ் விஷயமே நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டியை தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக மாறுறது நீங்கள் பார்ப்பீங்க.
Thank you friends. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது டாப்பிக்கை பற்றி நான் பேசணும் அப்படின்னு இருந்தால் கமெண்ட் செஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ நான் அதை பற்றியும் பேசுகிறேன். Thank you, bye.